புத்தாண்டு கொண்டாட்டங்கள் உலகம் முழுவதும் களை கட்டியிருந்த வேளையில் ஜெர்மனியில் கல்வி கற்க சென்ற இந்திய மாணவர் ஒருவர் தீ விபத்தில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்தியாவின் தெலுங்கானா மாநிலம் ஜங்கோன் மாவட்டத்தை சேர்ந்த இருபத்தைந்து வயதான ஹிருத்திக் ரெட்டி என்ற மாணவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ஜெர்மனி தலைநகர் பெர்லினில் அவர் தங்கியிருந்த குடியிருப்பில் கடந்த புதன்கிழமை இரவு திடீரென பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கட்டடம் முழுவதும் தீயும் புகையும் வேகமாக பரவியதை அடுத்து உயிருக்கு பயந்த ஹிருத்திக் குடியிருப்பின் மேல்மாடியிலிருந்து கீழே குதித்துள்ளார். இதன்போது அவரது தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அவர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி அவர் மரணித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் ஜெர்மனியின் மேக்டபர்க் நகருக்கு மேல் படிப்பிற்காக ஹிருதிக் ரெட்டி சென்றுள்ளார். அங்குள்ள யூனிவர்சிட்டி ஆஃப் யூரோப்பில் அவர் தனது எம் எஸ் பட்டப்படிப்பை தொடர்ந்து வந்துள்ளார். எதிர்வரும் ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள சங்கராந்தி பண்டிகைக்காக அவர் தாயகம் திரும்பவிருந்தார். மகனின் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்திருந்த பெற்றோருக்கு அவரின் மரண செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது ஜெர்மனி அதிகாரிகள் இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அதேவேளை மரணித்த மாணவனின் உடலை சொந்த ஊருக்கு கொண்டு வருவதற்காக இந்திய வெளியுறவு அமைச்சு மற்றும் ஜெர்மனியில் உள்ள இந்திய தூதரகம் ஊடாக குடும்பத்தினர் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த மாதம் அமெரிக்காவின் நியூயார்க் பகுதியில் இடம்பெற்ற தீ விபத்தில் அதே ஜங்கோவன் மாவட்டத்தை சேர்ந்த சஹாஜா ரெட்டி என்ற இருபத்தி நான்கு வயது மாணவியும் மரணித்திருந்தார். இந்த சோகம் மறைவதற்குள் மற்றும் ஒரு தெலுங்கு மாணவர் வெளிநாட்டில் மரணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.